நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். போர்க்கள சூரனாக மாறுகிறது இந்தியா. குரோசியா நாட்டில் ஜாக்ரப் நகரில் சர்வதேச ஆயுத கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் இடம்பெற்ற இந்தியா ட்ரோனான கால பைரவருக்கு வெள்ளிப் பதக்கம் கிடைத்துள்ளது. முழுக்க முழுக்க உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரான கால பைரவர் ட்ரோன் முப்பது மணி நேரம் மூன்றாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை இடைநில்லாமல் பறக்கும். இலக்கை நோக்கி ஏவி விட்டால் தானே தாக்கி அழிக்கும் வல்லமை பெற்றது. யுத்த தளவாடங்களில் புதிய சாதனையை இந்தியா படைத்துள்ளதாக போர் தளவாட வல்லுநர்கள் புகழாரம். தமிழக எல்லை ஒசூரில் ஏழாவது ஆண்டாக மூன்று நாட்கள் இன்டெக் எக்ஸ்போ தொழில் கண்காட்சி. ஜெர்மன், ஜப்பான், அமெரிக்க நாடுகளின் தொழில் நிறுவனங்கள் பங்கேற்பு. சரவணம்பட்டி அருகில் இரு தினங்களுக்கு முன்பு பில்லூர் பிரதான மெயின் குழாய் உடைப்பு ஏற்பட்டு சரி செய்யும் பணிகள் நடைபெற்று வந்தது. நேற்று சரி செய்யப்பட்ட பின்னர் பில்லூர் மெயின் சப்ளை சார்ஜ் செய்யப்பட்ட பொழுது திரும்பவும் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக குடிநீர் சப்ளை மேலும் தாமதமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசே இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தல் கால வாக்குறுதிப்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனே அறிவிக்க வேண்டும். மேலும் பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரியும் நவம்பர் பதினெட்டாம் தேதி நாளை ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த ஆர்ப்பாட்டம். மதுரை, மேலூர், திருமங்கலம், வாடிப்பட்டி, உசிலம்பட்டியில் ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பின் தலைமை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் அறிவிப்பு. பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கோவை மாநகருக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி வருகை புரிவதால் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் நான்கு மணி வரை நேரத்திற்கு தகுந்தாற்போல் போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்படுகிறது என கோவை மக்களுக்கு மாநகர காவல்துறை அறிவிப்பு. தமிழக ஐயப்ப பக்தர்கள் கவனத்திற்கு. சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் ஆறு, குளங்கள் உள்ளிட்ட நீர்நிலைகளில் குளிக்கும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீரில் வாழும் இந்த அமீபாவால் மூளைக்காய்ச்சல் பாதிப்பால் முப்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். பக்தர்கள் கண், காது, வாய், மூக்கை பாதுகாப்பாக மூடிக்கொண்டு குளிக்க அறிவுறுத்தல். பக்தர்கள் ஆறுகள், குளங்களில் குளிக்கும் போது மூக்கு மற்றும் வாய்ப்பகுதிகளை நன்றாக மூடி குளிக்க வேண்டும் என கேரள மாநில சுகாதாரத்துறை அறிவுறுத்தல்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.